பேசுங்க.
வணக்கம். ஸ்ரீமத் வீரட் விஸ்வ பிரம்மிய நம. பேர் அன்புமிக்க அகில இந்திய விஸ்வகர்மா பேரவையுடைய உறுப்பினர்களே, அருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் ஒரு நற்செய்தி. நம்முடைய அகில இந்திய விஸ்வகர்மா பேரவையுடைய முப்பத்தி எட்டாவது தேசிய பொதுக்குழு புதுக்கோட்டையிலே, அதாவது நாள் ஒம்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை, நேரம் சரியாக ஒம்பது முப்பது மணி முதல் மாலை மூணு முப்பது மணி வரை. இடம் விஜயா பேலஸ் திருமண மண்டபம், சத்தியமூர்த்தி ரோடு, புதுக்கோட்டை. இந்த விலாசத்தில் நம்முடைய தேசிய பொதுக்குழுவானது நடக்க இருக்கின்றது. அவ்வமயம் அனைத்து அகில இந்திய விஸ்வகர்மா பேரவையுடைய சொந்தங்கள் அனைவரும் அலை கடலென அருமை அண்ணன் இ மாணிக்கவேலுடைய அழைப்பாக ஏற்று அனைவரும் அலைகடலென திரண்டு நம்முடைய புதுக்கோட்டைக்கு வரும்படி அருமை அண்ணன் மாணிக்கவேலுடைய சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். இந்த இயக்கமானது அருமை தோழர்களே, பத்து பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் ஆரம்பிக்கப்பட்ட இயக்கம். இந்த இயக்கத்துக்காக ரெண்டு துரு உருவங்கள் இணைந்து செயலாற்றி இந்த பேரவை உருவாக்கி இருக்கின்றது. அதிலே நம்முடைய பெரியவர் அருமை அண்ணன் எஸ் ஆர் சுவாமி அவர்களும் அரக்கோணம் இ மாணிக்கவேல் அவர்களும் இருவரும் சேர்ந்து ஆரம்பித்து வைத்த இந்த இயக்கம் இன்று பெரிதளவிலே வளர்ந்து வருகின்ற ஒரு இயக்கமாக மாறி வருகிறது. ஆகையால் தான் சொல்கிறேன், தயவு கூர்ந்து ஒவ்வொருவரும் நம்முடைய பேரவையுடைய வளர்ச்சிக்கு பாடுபடும்படி உங்களை பணியோடு கேட்டுக்கொள்கிறோம். இருப்பினும் நம்முடைய பேரவை இன்றைக்கு நிறைய சாதனைகளை புரிந்து வருகிறது. அதிலும் குறிப்பாக நலிவுற்ற நம்முடைய விஸ்வகர்ம நண்பர்களுக்கு இந்த காதி கிராம தொழில் மேம்பாட்டு வாரியம் மூலியமாக ஏறக்குறைய ஒரு அறுபத்தி நாலு லட்சம் ரூபாய் வாங்கி பெற்று தந்திருக்கின்றோம். அது மட்டுமல்லாமல் ஒரு வாரிய கார்டு வாங்கி கொடுத்திருக்கின்றோம். இன்னும் எண்ணற்ற சாதனைகளை செய்து வருகிற ஒரு இயக்கம். நிறைய பேர் சொல்லுவாங்க என்ன செஞ்சிட்டீங்கன்னு. அதனால் இந்த பேரவை செய்த சாதனைகளை நீங்கள் கேட்க வேண்டும் என்று சொன்னால் புதுக்கோட்டைக்கு வாருங்கள் வாருங்கள் என அண்ணன் மாணிக்கவேலுடைய சார்பாக அழைக்கிறோம். அது மட்டுமல்ல தொடர்களே, இந்த இயக்கமானது நாளடைவிலே அதாவது நல்ல ஒரு பேர் இயக்கமாக மாறிக்கொண்டு வருகிறது. அதிலும் இன்றைக்கு இருக்கக்கூடிய நம்முடைய இளம் செயலாளர் அருமை தம்பி மருதுராஜ் அவர்கள் நம்முடைய அரசாங்கத்துக்கிட்டே என்னென்ன சலுகைகள் கிடைக்குமோ அனைத்தும் பெற்று தருகிறார். ஆகையால் தான் தம்பி மருதுராஜ கணேசன் சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் உங்களை வருக வருக என அழைக்கிறோம். அது மட்டுமில்லை தோழர்களே, நம்முடைய இயக்கம் பெரும் இயக்கமாக மாறுவதற்கு நீங்களும் முப்பத்தி ஏழு வருஷம் உறுதுணையாக இருந்திருக்கின்றீர்கள். அதனால் என்றைக்கும் நன்றியை மறப்பது நம்முடைய பேரவை வேலை அல்ல. ஆகையால் தான் சொல்கிறேன், அருமை அண்ணன் மாணிக்கவேல் நம்முடைய இதயத்திலே அதாவது ஏறக்குறைய நூற்றி அறுபத்தி ஏழு சங்கத்தின் மூலியமாக வாழ்ந்து வருகிறார். அவர் உயிர் ஊட்டப்பட்ட அந்த இயக்கத்தை நாமளும் பேணி காப்போம். ஏறக்குறைய இன்றைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்திலே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே சட்டமன்ற தேர்தல் வருகின்ற இந்த நேரத்திலே நம்முடைய பொதுக்குழுவானது கூட இருக்கின்றது. அதிலே ஏகப்பட்ட தீர்மானங்களை வடிவமைக்க இருக்கின்றோம். அந்த தீர்மானத்தின் மீது விவாதம் நடத்த வேண்டும். நம்மளுக்கு இடஒதுக்கீடு மிக முக்கியம் என்கின்ற நோக்கத்தோடு இந்த பணியை துவக்கி இருக்கின்றோம். அதிலே இந்த பொதுக்குழுவிலே இடஒதுக்கீடு மூணு புள்ளி அஞ்சு சதவீதத்தை கேட்டு எந்த அரசாங்கம் நம்முடைய கோரிக்கையை ஏற்று தேர்தல் அறிக்கையிலே கொடுக்கின்றதோ அந்த அரசுக்கு நம்மளால் முடிந்த உதவிகளை செய்யலாம் என்கின்ற நோக்கத்தோடு நம்முடைய பயணத்தை துவக்குகிறோம். ஆகையால் தான் சொல்கிறேன், அனைவரும் அலை கடல் என திரண்டு நம்முடைய புது புதுவில் புதுக்கோட்டையில் நடைபெறுகின்ற அந்த தேசிய பொதுக்குழுவுக்கு அனைவரும் தவறாமல் கலந்து கொள்ளும்படி உங்களை பணியோடு இருகரம் கூப்பி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். அன்பு அண்ணன் மாணிக்கவேல், அதாவது அனைவராலும் அழைக்கப்பட்ட அண்ணன் என்ற வார்த்தையை இன்றைக்கும் மறக்காமல் இருக்கக்கூடிய ஆற்றல்மிகு பெரியவர்களே, அண்ணன் மாணிக்கவேலும் எஸ் ஆர் சாமி அவர்களும் அழைக்கிறார். அனைவரும் அலைகடலை திரண்டு வாரீர் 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 என அன்போடு கேட்டு மீண்டும் நம்முடைய புதுக்கோட்டையிலே அனைவரும் சந்திக்கிறேன் என்ற, அதாவது எனக்கு கொடுத்த பணி தேசியத்துடைய தலைவராக பணியை கொடுத்துவிட்டு சென்றிருக்கின்றார். அந்த பணியை இன்று வரை சிறப்பாக செய்து வருகிறேன். என் பணியிலே ஏதாவது தொழில் இருந்தால் அனைவரும் அதை சுட்டிக்காட்டினால் அதை திருத்தி உங்களுக்கு நல்வழியை காட்டுவதற்கு தயாராக இருக்கிறோம் என கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.